Welcome to Jasmine Tailors. நீங்கள் கமெண்டில் வந்து பேக் ஓப்பன் சாரி பிளவுஸ் போட்டு சொல்லி கேட்டிருந்த நீங்கள் பிரின்சஸ் கட்டில் வந்து Boat Neck saree blouse கேட்டிருந்தீங்க. பேப்பர் கட்டிங்கில் தான் உங்களுக்கு சொல்லித் தரணும். உங்களுக்கு இன்ச்சஸில் நான் போடல, நான் அதை வந்து சென்டிமீட்டரில் சொல்லித்தரேன். நான் இதில் வெட்டி காட்டுறேன், நீங்கள் அதை அப்படியே மாற்றி இன்ச்சஸில் நீங்கள் கட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ நான் போட்டிருக்கிறேன், ஃப்ரண்ட் சைடில் பேக் ஓப்பன் எப்படி கட் பண்ணுறேன்னு சொல்லி வடிவாக போட்டிருக்கேன். நீங்கள் அதில் போய் பார்த்தாலும் அது ஃப்ரண்ட் சைடு இருந்தாலும் உங்களுக்கு இது எப்படி கட் பண்ணுறதுன்றது விளங்கும். நான் இதை எப்படி கட் பண்ணுறது, எப்படி ஷோல்டர் மெஷர்மெண்ட் எடுக்கிறேன்றது தெளிவாக நான் விளங்குறேன். ஆனால் இதில் வந்து நான் சென்டிமீட்டர் அளவில் தான் நான் இதில் வரைஞ்சு உங்களுக்கு காட்ட போகிறேன். அதாவது 36 சைஸ்க்கெல்லாம் நீங்கள் கேட்டிருந்தீங்க. 36 சைஸில் தான் நான் உங்களுக்கு இதில் விளக்கம் சொல்ல போகிறேன். 36 சைஸுக்குரிய ஷோல்டர் வந்து ஃபுல் ஷோல்டர் வந்து 15. நீங்கள் 15 அப்படியே ரெண்டால டிவைட் பண்ணி, அதாவது ரெண்டாவது பிரிச்சுட்டு நீங்கள் அதை அப்படியே ஷோல்டரை வைங்க. 15 அரையண்டா 7.5 கிடைக்கும். 7.5 தான் உங்களோட ஷோல்டராக இருக்க போகுது. அதே அளவையே நீங்கள் ஆம்கோல் லென்த்துக்கும் நீங்கள் வைக்கலாம். பேக் சைடு எப்படி கட் பண்ணுறேன்னு பார்ப்போம். நீங்கள் பேக் ஓப்பன் கேட்டிருந்தீங்க. நீங்கள் பேக் ஓப்பன்டா என்ன செய்யணும்னு சொன்னால், நீங்கள் இதில் இருந்து ஒரு ஹாஃப் இன்ச், அரை இன்ச்சி வெளியில் ஒரு அரை இன்ச்சி மார்க் பண்ணி ஒரு லைன் ஒன்று போட்டுட்டு அதுக்கு பிறகுதான் நீங்கள் வந்து ஷோல்டர் மெஷர்மெண்ட்டை நீங்கள் வரைய வேணும். சென்டிமீட்டரில் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். இதை நீங்கள் இன்ச்சஸில் போட்டு நீங்கள் கட் பண்ணுங்க. பாருங்க, நான் இப்படி ஒரு அரை இஞ்சி கோடை நான் இப்படி வரைகிறேன். இது பேக் ஓப்பன் வழி. ஃப்ரண்ட் அண்டா நீங்கள் ஒன்றுமே செய்ய தேவையில்லை. நான் ஃப்ரண்ட்டுக்கு வந்து நான் அது முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் அதில் பார்த்து நீங்கள் ஃப்ரண்ட் அண்டா எப்படி செய்யணும்னு நீங்கள் பாருங்கள். இது வந்து பேக் அண்டபடி நான் பேக் சைடில் ஒரு அரை சென்டிமீட்டர் நான் வந்து சென்டிமீட்டரில் போட்டிருக்கேன். இனி இந்த அரை இஞ்சிக்கு பிறகு இதில் தான் நீங்கள் ஷோல்டர் வந்து மார்க் பண்ணணும். அதாவது நீங்கள் உங்களோட ஃபுல் ஷோல்டர் வந்து 15 15 அரைவாசி, அதை ரெண்டாள் நான் பிரிச்சிருந்தா 7.5. நான் அந்த 7.5 சென்டிமீட்டர் நான் மார்க் பண்ணுறேன். என்னண்டு 7.5 சென்டிமீட்டர். இதை நீங்கள் இப்படியே 7.5 இன்ச்சஸுக்கு மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணினீங்கன்னா சரி. இதில் வந்து எக்ஸ்ட்ரா சரிவில்லை. நான் இந்த எடுத்த ஷோல்டர் அளவை தான் நான் வந்து இங்கேயும் திருப்பியும் ஆம் கோலுக்கு நான் அப்படியே தான் வைக்க போகிறேன். அதாவது 7.5, இங்கே நான் 7.5 மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிட்டு இங்கே ஒரு அரை இஞ்சி ஸ்லாண்ட் பண்ணுங்க. இந்த இதில் வந்து போட் நெக்குக்கு என்னனாலும் ரெடி ஷோல்டர் சின்னனாகவும் போட் பக்கம் பெருசாகவும் வரும். நீங்கள் இங்கால இருந்து ஒரு 4 இன்ச்சஸ் வர மாதிரி, அதாவது இங்கே இருந்து 4 இன்ச்சஸ் வர மாதிரி நீங்கள் மார்க் பண்ணுங்க. இங்கால உங்களுக்கு 3.5 இன்ச் இருந்தால் நீங்கள் தச்ச முடியும். 2.5 ரெடி ஷோல்டர் வேறு. இல்லை உங்களுக்கு இதை விட அகலமாக வேணும்னா நீங்கள் 4.5, அதாவது 4.5 இஞ்சி கூட நீங்கள் இதில் வைக்கலாம்.
36 4ஆல் டிவைட் பண்ணால் 9 கிடைக்கும். அந்த 9ஓட நீங்கள் ஒரு அரை இன்ச்சு லூஸுக்காக கூட்டி, நீங்கள் லூஸ் விடணும் தானே, அதுக்காக கூட்டினா 9.5 9.5 வரும். 9.5க்கு நீங்கள் மார்க் பண்ணி 9.5 சென்டிமீட்டர். நான் இப்போ சென்டிமீட்டரில் வரக்கூடிய உங்களுக்கு நான் சென்டிமீட்டரில் சொல்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச் விட போகிறீங்களோ, 1.5 இன்ச்சஸ் விட போகிறீங்க, அது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. நான் ஒரு 1.5 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். அப்போ இதில் வந்து உங்களுக்கு 9.5 வரும், இதில் எக்ஸ்ட்ரா 1.5 வரும், டோட்டல் 11 இன்ச்சஸ் வந்து வரும். ஸ்கேல் வச்சு நீங்கள் இதை வந்து நீங்கள் இப்படியே சென்டர் மார்க் பண்ணிட்டு வரைஞ்சாலும் சரி, எப்படி வரைஞ்சாலும் பிரச்சனை இல்லை. இந்த இடமும் இந்த இடமும் டச் பண்ணுற மாதிரி நீங்கள் ஒரு கர்வ் கொண்டு வரைஞ்சிங்கன்னா சரி. உங்களுக்கு பார்க்க விளங்க நினைக்கிறேன். இப்போ கவுண்ட் பண்ணி பாருங்கள், சரியாக 8 இன்ச்சஸ் வரும். 36 4ஆல் டிவைட் பண்ணால் 9, 9இல் 1 மைனஸ் பண்ணால் 8 இன்ச்சஸ். ஆர்ம் ஹோல் ரவுண்ட் வந்து 8 இன்ச்சஸ் வந்து உங்களுக்கு இருக்க வேணும். சரியா? இங்கே பாருங்கள், இதில் 8 இன்ச்சஸ் சரியாக இருக்குது. இப்போ நாங்கள் வந்து கால்குலேஷன் பண்ணது சரி. இதுக்கு நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்து விடையில இதில் இருந்து இது வரைக்குமே 7.5 தான் எடுத்தேன் நான். இந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட்டும் 7.5 தான். போட் நெக் வெட்டிக்க மட்டும் நீங்கள் இப்படியான கால்குலேஷன் செய்தால் மட்டும் சரியாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் 4உம் வைக்கலாம், 4.5உம் வைக்கலாம், 4ஓ 4.5யோ உங்களுக்கு இந்த ரெடி ஷோல்டர் உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட் நெக் வைக்கலாம். அதே மாதிரி நெக் வந்து நெக் சைட் வந்து நீங்கள் 4.5 4 வைங்க. நான் இப்போ 4.5 போட் நெக் வந்து நான் 4.5 இன்ச்சுக்கு நான் இதை மார்க் பண்ணியிருக்கிறேன். அதே அளவு தூரத்தை இதில் நீங்கள் எவ்வளவு எடுத்தீங்களோ அதே அளவு தூரத்தை இங்கேயும் எடுங்க. இதுக்கு ஒரு பாக்ஸ் ஒன்று போட்டுட்டு இப்படி போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் ஒரு 1 இன்ச் வச்சு கூட நீங்கள் போட்டிங்கன்னாலும் அது போட் நெக் வந்து சரியாக இருக்கும். இது வந்து பேக் சைட் தான் நான் இப்போ செய்கிறேன். இதில் லென்த் வந்து இந்த 36 செஸ்ட்டுக்கு 15 இன்ச்சு லென்த் வந்து போதுமானது. உங்களுக்கு இல்லை லென்த்தாக போடணும்னு சொன்னால் நீங்கள் லென்த்தாக போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களோட லென்த்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கொள்ளலாம். இது 15, அதோட நீங்கள் தையலுக்கு சேர்த்து 16 இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணி போட்டு கோடு ஒன்று வரைச்சிட்டு வேஸ்ட் வந்து 32, அதனால் நான் இந்த அரை இஞ்சியை விட்டுட்டு இதில் 8 இன்ச்சஸ் மார்க் பண்ணுறேன். அப்புறம் எக்ஸ்ட்ராவும் ஒரு 2 இன்ச் நான் மார்க் பண்ணுறேன். இதனால் வேஸ்ட் வந்து கொஞ்சம் கூட நீங்கள் வைக்கிறது நல்லா, அதனால தான் நான் வேஸ்ட் பக்கம் கொஞ்சம் கூட வைக்கிறேன். இப்படி தான் நீங்கள் பேக் சைட் வந்து வரைகிறது. பேப்பர் கட்டிங்கில் கட் பண்ணுறேன் பாருங்க. நீங்கள் இதே அளவை இப்படியே இன்ச்சஸில் மாற்றி நீங்கள் 36 செஸ்ட்டுக்கு கட் பண்ணுங்க.
இந்த ஷோல்டரை நான் வந்து கூட இந்த அரை இஞ்சில் வைக்கையில் நான் எவ்வளவு ஷோல்டர் எடுத்தனோ அவ்வளவு லாம்போல் லென்த் எடுத்துட்டு அதில் இருந்து தான் நான் இப்போ இந்த ஹாஃப் அன் இன்ச் மைனஸ் பண்ணியிருக்கிறேன். அதையும் நீங்கள் மறக்காதீங்க. எக்ஸ்ட்ராவாக எடுத்துட்டு நான் எடுக்கையில் அதிலேயே எடுத்துட்டு மார்க் பண்ணி கட் பண்ணுறேன். நீங்கள் இதை இப்படியே வரைஞ்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் இந்த நெக்கை வரைஞ்சி கட் பண்ணுங்க. அப்போ வந்து நீட்டாக இருக்கும். இது வந்து பேக் சைட். ஃப்ரண்ட் சைட்டுக்கு வாரேன். ஃப்ரண்ட் சைட் எப்படி கட் பண்ணுறேன்னு பார்ப்போம். அப்படி எடுத்து 7.5 இதில் நான் மார்க் பண்ணுறேன். 7.5 சென்டி. திருப்பியும் நான் இதில் இருந்து ஆம்ஹோல் லென்த்தும் அதே வச்சு 7.5 நான் மார்க் பண்ணுறேன். இங்கேயும் திருப்பி 7.5 மார்க் பண்ணுறேன். இதில் எந்த மாற்றமும் செய்யலை. ஃபுல் ஷோல்டர் எடுத்து அப்படியே 2ஆல் டிவைட் பண்ணிவிட்டு அப்படியே நான் ஒரு பாக்ஸ் வந்து வரைகிறேன். அதை நீங்களும் இப்படியே செய்யுங்க. அதாவது போட் நெக் செய்கிற எந்த பிளவுஸாக இருந்தாலும் நீங்கள் இப்படியே நீங்கள் செய்யலாம். இதுலேயே ஒரு ஹாஃப் அன் இன்ச்சை மைனஸ் பண்ணி ஒரு ஸ்லாண்ட் ஒன்று நீங்கள் வரையுங்க. இதில் இருந்து 4 இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணுங்க. ஒரு 4.5 மார்க் பண்ணி இங்கேயும் 4 இன்ச்சு மார்க் பண்ணி இது போட் நெக்குக்குரியது. இதுலேயும் நீங்கள் ஒரு 1/4 இன்ச்சுக்கு ஒரு ஸ்லாண்ட் ஒன்று எடுங்க. அப்போ தான் ஷோல்டர் போல் உங்களுக்கு வராது. ஒரு 1/4 இன்ச்சு மைனஸ் பண்ணிவிடுங்க. இதை இப்படியே சென்டர் பண்ணிட்டு வடிவாக கவனிங்க. இதில் சென்டர் பண்ணிட்டு இங்கே இருந்து ஒரு அரை இன்ச்சு உள்நோக்கி, அரை இஞ்சில் அரை சென்டி, நான் சென்டிமீட்டரில் கீறேன், அதனால சென்டிமீட்டர்லேயே போடுறேன். நீங்கள் அரை இஞ்சி அப்படியே போடுங்க. இப்படி அரை இஞ்சி இங்கே வரைஞ்சிட்டு 36 நாளால் பிரித்தா 9, அதோட லூஸுக்கு ஒரு அரை இஞ்சி விட்டு 9.5, அதோட இன்னொரு அரை இஞ்சி சேர்த்து நீங்கள் 10 இன்ச்சஸாக இங்கே மார்க் பண்ணுங்க. அதாவது இதில் ஒரு ஓப்பன் தைக்கிறதுக்கு ஒரு அரை இஞ்சி போகும். அதே நேரம் இந்த கட்டிங்கில் நான் சொல்லுவேன். அப்போ அதுக்கும் போனால் உங்களுக்கு பிறகு வந்து சரியாக இருக்குது. நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்க. நான் எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச் விடுறேன். ஸ்கேல் எடுத்து நீங்கள் என்ன செய்யணும்னா இதையும் இதுவும் டச் பண்ணுற மாதிரி உள்ளுக்குள்ளே நீங்கள் இப்படி உள்நோக்கி நீங்கள் வரையணும். இதில் இருந்து நம்ம ஃப்ரண்ட் வந்து லென்த் வந்து 15 எடுத்து நாங்கள் இன்னொரு ஒன்றை கூட்டி 16 நாங்கள் தைக்கிறதுக்காக. இதில் நீங்கள் ஒரு அரை இஞ்சியை மைனஸ் பண்ணிட்டு உங்களோட செஸ்ட் வந்து 36, 36னா 3.6, 10ஆல் பிரிச்சிங்கன்னா 3.6. இந்த அரை இஞ்சியை விட்டுட்டு, அதாவது அரை சென்டிமீட்டரை விட்டுட்டு 3.6 இங்கே எங்கே வருதோ அங்கே மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணி ஒரு லைன் ஒன்று போடணும். இது உங்களோட சென்டர். எப்படி நீங்கள் இந்த சென்டர் அளவெடுக்கிறேன்னா 36 4ஆல் பிரித்தா 9, 9ஓட நீங்கள் ஒரு 1.5 கூட்டுங்க, அப்போ 10.5 கிடைக்கும். அப்போ 10.5க்கு நீங்கள் இதில் ஒரு மார்க் பண்ணுங்க. இதுதான் உங்களோட சென்டர் பகுதி. டாட் கட்டிங் வந்து எவ்வளோன்னு சொன்னால் 36 அரை 3 + 1 13 வருது. அதோட நீங்கள் இன்னொரு அரையை கூட்டி 13 அரைக்கு மார்க் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த கோடு இந்த கோடு தெரிஞ்சிருக்கணும் வடிவா. அரை இஞ்சி இங்கால தள்ளித்தான் கோடு போட்டுட்டு இந்த வளைவை நீங்கள் வரைய வேணும். பாருங்க, இங்கே இருந்து ஒரு 1.5 இஞ்சி வார மாதிரி ஒரு மார்க் பண்ணுங்க. அந்த மார்க்குக்கும் இந்த மார்க்குக்கும் வார மாதிரி நீங்கள் இப்படி ஒரு ஸ்கேலை வச்சு எப்படியாவது நீங்கள் இப்படி வரையலாம். இப்படி வரைச்சா இந்த இது வந்து சரியாக இருக்கும். இந்த கோட்டிலேருந்து 1.5 இஞ்சி. பிறகு நான் இதில் ஒரு அரை இஞ்சி உங்களுக்கு கூட வச்சேன்னா அந்த அரை இஞ்சியை நான் இதில் கட் பண்ணி எடுக்க போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த கட்டிங் வந்து வடிவாக இருக்கும். 2.5 இன்ச்சஸ் மாதிரி மார்க் பண்ணி போட்டு அதில் இருந்து இது வரைக்கும் நீங்கள் அப்படி ஒரு லேண்ட் வந்து இப்படி வெட்டி நீங்கள் எடுத்துருவீங்க வெளியால். இங்கே வந்து 3 இன்ச்சஸ் உங்களோட டாட்டுன்ற தூரம் 3 இன்ச். 36 12ஆல் பிரித்தா 3 கிடைக்கும். அந்த 3 இன்ச் தான். அந்த அரைவாசி ரெண்டு சைடுக்கும் வர்றது. அது ரெண்டாவது பிரிச்சிங்கன்னா 1.5 1.5 கிடைக்கும். நான் இதில் 3 இன்ச்சு நாங்கள் இந்த கோட்டில் இருந்து, அதாவது இங்கேருந்து தள்ளின இந்த கோட்டில் இருந்து வச்சு இங்கே 3 இன்ச் மார்க் பண்ணுவோம். நீங்கள் இதுக்கும் இதுக்கும் ஒரு இடையில இப்படி ஒரு கோடு ஒன்று வரையும். அதே நேரம் இங்கேயும் 3 இன்ச்சை மார்க் பண்ணிட்டு இந்த கோட்டையும் நீங்கள் வரையும். வேஸ்ட் வந்து 8 இன்ச்சஸ். அதோட நீங்கள் டாட்டுக்கு வந்து 3 இன்ச்சஸ் வெட்டி எடுத்தீங்கன்னா இந்த 3 இன்ச்சஸ் இங்கே வரணும். அதை விட எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்த நீங்கள் 2 இன்ச்சஸ், அப்போ நீங்கள் 2 இன்ச்சஸும் வைக்கணும். இவ்வளவு அளவுகளும் இந்த வேஸ்டில் நீங்கள் செய்ய வேணும். செய்தால் மட்டும்தான் தைக்க எல்லாம் சரியான அளவு. இது எல்லாருக்குமே ஒரு விளங்காத ஒரு விஷயம். நிறைய பேருக்கு இதில் சரியான குழப்பம் ஒன்று இருக்குது. அதனால தான் நான் உங்களுக்கு வடிவாகவே இதில் திருப்பி திருப்பி சொல்கிறேன். ஈஸியாக நான் சொல்லித்தரேன். இதில் நீங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ளுங்க.
இதில் இருந்து உங்களோட வேஸ்ட் வந்து 32, அதனால நான் 8 இன்ச்சஸ் எடுத்திருக்கிறேன். டாட் வந்து கட் பண்ண போகிறோம் 3 இன்ச்சஸ், அந்த 3 இன்ச்சஸ் இதில் சேர்த்துருக்கிறேன். எக்ஸ்ட்ரா நீங்கள் அங்கே எக்ஸ்ட்ரா நீங்கள் 2 இன்ச் விட்டுனீங்க, நான் எக்ஸ்ட்ராவும் இதுலேயும் 2 இன்ச் விட்டுட்டேன். இப்படி தான் நீங்கள் வந்து இந்த அளவை இதில் எடுக்க வேணும். இந்த கோட்டை நீங்கள் இப்படியே வரையுங்க. இதில் இருந்து நீங்கள் ஒரு அரை இஞ்சி இங்கே மார்க் பண்ணி இந்த இடத்துல கொண்டு வந்து ஒரு ஸ்லாண்ட் ஒன்று நீங்கள் எடுங்க. பாருங்க, இதுந்த சென்டர் பாயிண்ட்டை எடுத்துட்டு இதில் ஒரு வளைவு இப்படி வளைச்சு விடுங்க. இப்படி இந்த பாயிண்டில் இருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் இப்படியும் ஒரு நீங்கள் ஒரு வளைவு எடுத்து விட்டீங்கன்னா பாருங்க, இதுலேயும் ஒரு கர்வ் இதுலேயும் ஒரு கர்வ் எடுத்து விட்டீங்கன்னு சொன்னால் அந்த பாருங்க இந்த கப் வந்து இப்படி உங்களுக்கு கப் மாதிரியே உங்களுக்கு தெரியும். பாருங்க, கட்டிங் கப் வந்து கிடைக்கிற மாதிரி இருக்கு. இவ்வளவு தான் உங்களுக்கு இதில் நீங்கள் இதில் வந்து இப்படி ஸ்டிச் பண்ணுவீங்க. நீங்கள் ஸ்டிச் பண்ணுற இடம் இதில் உங்களுக்கு நான் தெளிவான விளக்கத்தோடு சொல்லியிருக்கேன். நான் இதில் வேணுமென்று சொன்னால் எழுதி விடுவேன். இது 3 இன்ச்சஸ், இந்த 3 இன்ச்சஸ் இதில் 2 இன்ச்சஸ் நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இது வந்து இவ்வளவு 8 இன்ச்சஸ், 13 வேறு, இது 16. இதுக்கு வந்து துண்டு கொடுத்து நீங்கள் மடித்து அடிக்கிறதா இவ்வளவும் செய்யலாம். இதை விட நீங்கள் இல்லை நான் இதிலேயே நீங்கள் மடிக்க போகிறதா இருந்தால் இந்த துணியே எக்ஸ்ட்ராவை விட்டு நீங்கள் மடிக்க போகிறேன்னு சொன்னால் நான் என்ன செய்யறேன்னு சொல்கிறேன்னு பாருங்க. நீங்கள் இதில் இருந்து ஒரு 1.5 இஞ்சியோ 2 இஞ்சியோ நீங்கள் எவ்வளோத்துக்கு மடிக்க போறீங்கன்னு நீங்கள் 1.5 இஞ்சி விடலாம், இல்லை 2 இன்ச்சு விடலாம், அது பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஒரு 1.5 இஞ்சி மார்க் பண்ணி இதே மாதிரியே மார்க் பண்ணுங்க. இதில் இருந்தே மார்க் பண்ணுங்க. இந்த கோடியில் இந்த கோட்டிலேருந்தே நீங்கள் மார்க் பண்ணி ஒரு 1.5 இஞ்சி அப்படியே நீங்கள் மார்க் பண்ணி விட்டு இதுலேயே உங்களால் மடிக்க இயலும். இப்படியே நீங்கள் மடிக்கிறது ஈஸியான ஒரு முறை. துணி இல்லாத பட்சத்தில் நீங்கள் இப்படி செய்யலாம். இதில் துணியை மடித்து கொடுக்கலாம். துணி இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இப்படி கட் பண்ணுங்க. நான் இப்போ கட் பண்ண போகிறேன். பாருங்க, நான் கட் பண்ணுறது எப்படின்னு பாருங்க. ஒரு ஈஸியான மெத்தடாக நான் உங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறேன். நீங்கள் இப்படியே கட் பண்ணி நீங்கள் சொன்னால் வச்ச பிறகு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் நீங்கள் செய்ய தேவையில்லை. உள்ளதான் ஃப்ரண்ட் சைடு உங்களுக்கு வெட்டினதையே கட் பண்ணுறேன். இந்த அரை இஞ்சியையும் இதில் நான் கட் பண்ணுறேன். இதை இப்படி நான் கட் பண்ணிட்டு கொஞ்சம் பிறகு காட்டுறேன் விளக்கத்துக்கு. இதை எப்படி கட் பண்ணிட்டேன். இதையும் நீங்கள் இப்படியே கட் பண்ணுங்க.
இது மடிப்புக்கு, அதனால் நீங்கள் இந்த மார்க்கிங் எல்லாத்தையும் போட்டு வைங்க. அப்போ தான் உங்களுக்கு தைக்கேக்கில் வந்து ஈஸியாக இருக்கும். நான் இதையும் கட் பண்ணுறேன் பாருங்க. இப்படியே நான் ஏன் கட் பண்ணியிருக்கிறேன்னா நேரம் இருக்கும். இதை வச்சா நீங்கள் அப்போ வரைஞ்சி போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் கட் பண்ணலாம். ஸ்டிச்சிங் மார்க் இதை நீங்கள் மார்க் பண்ணி வைங்க. அதே மாதிரி இது வந்து மடிப்பு, இந்த மடிப்பு மார்க்கையும் நீங்கள் வச்சிருங்க. இதில் மார்க் பண்ணி இது வந்து க்ளோத் எல்லாம் இந்த க்ளோத்தில் வந்து எப்படி வரைஞ்சிட்டு எப்படி வெட்டுறேன்னு நான் சொல்கிறேன், கட் பண்ணுறேன்னு பாருங்க. இப்படியே வச்சுட்டு வரைஞ்சிட்டு துணியில் இப்படி வரைஞ்சி போட்டு நீங்கள் இல்லைன்னா இப்படியே பின்ன பண்ணிட்டு குண்டி பின்ன பண்ணிட்டு செய்யலாம். அது உங்களோட விருப்பத்தை பொறுத்தது. இப்படி நீங்கள் வரைஞ்சிட்டு இதுக்கு பிறகு நீங்கள் எக்ஸ்ட்ராவாக இப்படி அரை இஞ்சி தையல் இடைவெளி விட்டு தான் நீங்கள் கட் பண்ண வேணும். துணியில் கட் பண்ணிக்க நீங்கள் இப்படி கட் பண்ணுங்க. க்ளோத்தில் நீங்கள் இப்படி தான் கட் பண்ணணும். இதில் கட் பண்ணீங்கன்னா தெரியும். இது வந்து தையலுக்காக நாங்கள் விடுறோம். இது க்ளோத்தில் கட் பண்ணி இதுலேயும் அப்படிதான். இதை இந்த போருக்கே வச்சு நீங்கள் கட் பண்ணீங்கன்னா இன்னும் நீட்டாக இருக்கும். இது இந்த பக்கம் வரல, இதையும் இப்படியே வச்சு நீங்கள் கட் பண்ணினீங்கன்னு சொன்னால் அந்த துணியினுடைய அந்த நெய்தல் சரியாக இருக்கிறதுனுடைய இதுவும் வந்து சரியான ஒரு முறையில் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்க, இதையும் நீங்கள் இப்படியே வரைஞ்சிட்டு அரை இஞ்சி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணினீங்கன்னா தான் சரியாக வரும் உங்களுக்கு. நீங்கள் கட் பண்ணிக்க அதில் கட் பண்ணாமல் இதில் தான் நீங்கள் கட் பண்ணணும். நீங்கள் எக்ஸ்ட்ராவாக போடுற அரை இஞ்சியோ நீங்கள் எவ்வளோத்துக்கு தைப்பீங்களோ அவ்வளோத்துக்கு கால் இஞ்சியோ என்னமோ நீங்கள் விடுற அளவில் தான் நீங்கள் கட் பண்ண வேணும். இப்போ இதில் தான் நீங்கள் கட் பண்ணுவீங்க. கட் இதே மாதிரி இதில் நீங்கள் கட் பண்ணுவீங்க. இது க்ளோத்.
இப்போ இது வந்து க்ளோத்தில் வந்து நீங்கள் இதையும் இதையும் இப்படியே ஜாயின் பண்ணுவீங்க. இப்படியே மேலே வச்சு இப்படியே ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு சரியான ஒரு அளவில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது க்ளோத்தில் கட் பண்ணிக்க நீங்கள் இப்படி கட் பண்ணணும். நீங்கள் வரைஞ்சி இதில் எடுக்க நீங்கள் இப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால் தான் சரியாக இருக்கும். இது வந்து Boat Neck இல்லை ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஒரே மாதிரி தான். நீங்கள் ஃப்ரண்ட் சைடு கட் பண்ண போறீங்கன்னு சொன்னால் இந்த பேக் சைடுக்கு விடுற இந்த அரை இஞ்சியை விடாமலுக்கு கட் பண்ணினீங்கன்னு சொன்னால் இதில் ஃப்ரண்ட் சைடுக்கு நீங்கள் ஒன்றுமே விட தேவையில்லை. இந்த பேக் சைடுக்கு அரை இஞ்சி விடுற மாதிரி ஃப்ரண்ட் சைடு தைக்க ஃப்ரண்ட் சைடில் விடுங்க. பேக் சைடு தைக்க பின்னால் அரை இஞ்சி விடுங்க, முன்னால் அரை இஞ்சி விட்டு ஃப்ரண்ட் சைடுக்கு கட் பண்ணீங்கன்னு சொன்னால் Boat Neck வந்து ஒரே மாதிரி தான் எப்போவுமே. இந்த இதுகளில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. என்னட்ட கமெண்டில் கேட்டிருந்தீங்க, நீங்கள் தச்சு போட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது விளங்கியலைன்னு சொன்னால் நீங்கள் கேட்கலாம். Thank you for வாட்சிங்.